ஒன்னு உணவுப் பொருட்கள்ல பயன்படுத்துற ஆக்சிஜன் உறிஞ்சிகள், இன்னொன்னு வந்து மயிலார் பைகளை வச்சு எப்படி உணவை ரொம்ப நாளைக்கு சேமிக்கிறதுன்னு.
ஆமா, பாக்குறதுக்கு ஒன்னு ரொம்ப டெக்னிக்கலா, இன்னொன்னு ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சாலும் இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சுவாரஸ்யமான தொடர்பு இருக்கு. அத கண்டுபிடிக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். நீங்க வாங்குற சிப்ஸ் பாக்கெட்ல இருந்து வீட்ல அரிசிய வருஷ கணக்குல சேமிக்கிறது வரைக்கும் இந்த சின்ன டெக்னாலஜி எப்படி வேலை செய்யுதுன்னு விலாவாரியா அலச போறோம்.
கண்டிப்பா. நீங்க வாங்குற இறைச்சி பாக்கெட்லயோ இல்ல முறுக்கு பாக்கெட்லயோ சாப்பிட வேண்டாம், அதாவது டு not eat அப்படின்னு எழுதி ஒரு சின்ன பாக்கெட் இருக்குமே, அதை எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆமா, பாத்திருக்கேன். இன்னைக்கு அதுக்குள்ள என்ன மர்மம் இருக்குன்னு பாக்குறது மட்டும் இல்லாம அதே டெக்னாலஜியை பயன்படுத்தி உங்க சமையலறை பொருட்களை பல வருஷங்களுக்கு, ஏன் பல பத்து வருஷங்களுக்கு கூட எப்படி பாதுகாக்கலாம்னு தெரிஞ்சுக்க போறீங்க.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு உணவுப் பொருள் கெட்டு போறதுக்கு முதல் காரணம் ஆக்சிஜன் தான்.
கரெக்ட்.
அதுதான் உணவோட சுவையை மாத்துது, நிறத்தை மங்க வைக்குது, பூஞ்சை பாக்டீரியாலாம் வளர்றதுக்கும் வழிவகுக்குது. இதை தடுக்கிறது தான் இந்த சின்ன பாக்கெட்டோட ஒரே வேலை.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுக்குள்ள இருக்கிற அறிவியல் ரொம்பவே எளிமையானது. இதுல பரவலா பயன்படுத்துறது இரும்பு தூள் வச்ச உறிஞ்சிகள் தான். இது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட துருப்பிடித்தல் செயல்முறைன்னு சொல்லலாம்.
கட்டுப்படுத்தப்பட்ட துருப்பிடித்தலா?
ஆமா, ஒரு சின்ன துளைகள் உள்ள பாக்கெட்டுக்குள்ள இரும்பு தூள், கொஞ்சம் உப்பு, சில சமயம் ஆக்டிவேட்டட் கார்பன் எல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த பாக்கெட் காத்துல இருக்கிற ஈரப்பதத்தையும் ஆக்சிஜனையும் உள்ள இழுத்துக்கும். ஆனா இரும்பு தூளை வெளியே விடாது. உள்ள போனதும் இரும்பு தூள் ஆக்சிஜனோட சேர்ந்து இரும்பு ஆக்சைடா, அதாவது துருவா மாறிடும்.
அப்போ இது வெறும் துருப்பிடிக்கிற வேலை தானா? ஆனா ஒரு மூடின பாக்கெட்டுக்குள்ள நடக்கும்போது உள்ள இருக்கிற மொத்த ஆக்சிஜனையும் இது காலி பண்ணிடுது இல்லையா?
ஆமா, ஒரு சீல் செய்யப்பட்ட பேக்கேஜ்குள்ள இந்த செயல்முறை நடக்கும்போது அது உள்ள இருக்கிற ஆக்சிஜன் அளவை கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட்க்கும் கீழே கொண்டு வந்துடும். அதாவது ஆக்சிஜனே இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிடும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே பின்லாந்துல இதுக்கான முதல் காப்புரிமை வாங்கப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கு.
ஆமா, ஆனா அது பெரிய அளவுல பயன்பாட்டுக்கு வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஜப்பான்ல மிட்சுபிஷி நிறுவனம் ஏஜ்லெஸ்ங்கிற பேர்ல இத வணிக ரீதியா அறிமுகப்படுத்தின பிறகுதான் இது உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டா? அப்போ இது மைக்ரோவேவ் ஓவனை விட பழைய டெக்னாலஜி. ஒரு சாதாரண பழைய ஐடியா இன்னைக்கு எவ்ளோ பெரிய விஷயமா மாறி இருக்கு பாருங்க.
அதாவது என்சைம்களை வச்சு ஆக்சிஜனை நீக்கிறது, நானோ டெக்னாலஜி மூலமா மிக நுண்ணிய இரும்பு துகள்களை பயன்படுத்தி இன்னும் வேகமா ஆக்சிஜனை உறிஞ்சுறதுன்னு பல விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில பாக்குறதும் இந்த சிம்பிளான கட்டுப்படுத்தப்பட்ட துருப்பிடித்தல் முறைதான்.
ஓகே, அப்போ துருப்பிடிக்கிறத வச்சே நம்ம சாப்பாட்டை பாதுகாக்கிறோங்கிற அறிவியல் புரிஞ்சிச்சு. இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே.
ஆனா இந்த அறிவியலை நம்ம எப்படி நம்ம சமையலறையில பயன்படுத்துறது?
இதுதான் அறிவியலையும் நடைமுறையும் இணைக்கிற புள்ளி.
இந்த மயிலார் பையனா என்ன? பார்க்க பளபளன்னு இருக்குமே தவிர இது சாதாரண ஜிப்லாக் கவர் மாதிரி தானா, இல்ல வேற ஏதாச்சும் ஸ்பெஷலா?
இது ஒரு நல்ல கேள்வி. நிச்சயம் இது சாதாரண பிளாஸ்டிக் பை கிடையாது. மைலாருங்கிறது ஒரு வகையான பாலியஸ்டர் ஃபிலிம். அது மேல அலுமினியம் மாதிரி ஒரு மெல்லிய உலோக பூச்சு கொடுத்திருப்பாங்க. அதனாலதான் அது பளபளன்னு தெரியுது.
ஓஹோ.
இந்த உலோக பூச்சு தான் ஆக்சிஜன், ஈரப்பதம், ஏன் வெளிச்சம் கூட உள்ள போகாத அளவுக்கு ஒரு அபேத்திய கோட்டையா வேலை பண்ணுது. சாதாரண பிளாஸ்டிக் பைகள்ல சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத துளைகள் வழியா காத்து உள்ளேயும் வெளியும் போகும். ஆனா மைலார் பையில அதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஓ, அதான் விஷயமா? ஒரு மைலார் பையில அரிசியை கொட்டி சீல் செஞ்சா மட்டும் போதாது, உள்ள ஒரு ஆக்சிஜன் உறிஞ்சு பாக்கெட்டையும் போடணும்னு சொல்லு. எதுக்கு? தான் ஏற்கனவே பையன் நல்லா தானே மூடுறோம்.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க ஒரு பையில அரிசிய கொட்டி மூடும்போது அரிசிய மட்டும் மூடல, அரிசிக்கு நடுவுல இருக்கிற காத்தையும் சேர்த்து தான் மூடுறீங்க.
ஆமா.
அந்த காத்துல சுமார் இருபது பர்சன்ட் ஆக்சிஜனும் எண்பது பர்சன்ட் நைட்ரஜனும் இருக்கும். மைலார் பை வெளியில இருந்து வர்ற புது ஆக்சிஜனை தடுக்கும்.
சரி.
என்ன பண்றது? அந்த எதிரிய அழிக்கிறது தான் ஆக்சிஜன் உறிஞ்சோட வேலை. அது ஒரு கோட்டைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற எதிரிய அழிக்கிற உளவாளி மாதிரி.
வெயிட் பண்ணுங்க, அப்போ அது உள்ள இருக்கிற மொத்த காத்தையும் வெளியே இழுக்காதா? நான் எப்போதுமே அது ஒரு மினி வேக்யூம் கிளீனர் மாதிரி மொத்த காத்தையும் உறிஞ்சிடும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதனால தானே பை சுருங்குதுன்னு நினைச்சேன்.
இது ஒரு பொதுவான தவறான புரிதல். அதுதான் இங்கிருக்கிற சுவாரஸ்யமே. அது ஆக்சிஜனை மட்டும்தான் நீக்குது, நைட்ரஜனை ஒன்னும் செய்யாது. அதனாலதான் மைலார் பை லேசா சுருங்குமே தவிர நீங்க வேக்யூம் சீல் பண்ண மாதிரி கல்லு மாதிரி டைட்டா மாறாது.
ஓ, அப்படியா?
மிச்சம் இருக்கிற அந்த எண்பது பர்சன்ட் நைட்ரஜன் ஒரு மந்த வாயு. அது எந்த பொருளோடும் வினை புரியாது. அது உணவைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி உணவு நொறுங்கி போகாமலும் பாத்துக்கும். இது வேக்யூம் சீலிங்கை விட ஒரு படி மேல. இதுக்கு பேரு மாடிஃபைடு அட்மாஸ்பியர் பேக்கேஜிங்.
வாவ், இது உண்மையிலேயே ஒரு அட மொமெண்ட். அப்போ நாம ஒரு வெற்றிடத்தை உருவாக்கல, அதுக்கு பதிலா உணவை பாதுகாக்க ஒரு நைட்ரஜன் குஷனை உருவாக்குறோம். இது மொத்த விஷயத்தையும் வேற மாதிரி பார்க்க வைக்குது. சரி, அப்போ எவ்வளவு பெரிய பைக்கு எவ்வளவு பெரிய உறிஞ்சி பாக்கெட் போடணும்? அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா?
இருக்கு. இந்த வழிகாட்டில ஒரு ஃபார்முலாவே கொடுத்திருக்காங்க. ஆக்சிஜன் அளவு சிசி is equal to பையின் மொத்த கொள்ளளவு உணவின் எடை இன்டூ இருபது பர்சன்ட்.
ஓகே, ஃபார்முலா வந்தாச்சு. இங்கே தான் நிறைய பேர் பயந்துருவாங்க. இதுல சிசினா என்ன? இதை ரொம்ப கரெக்டா கணக்கு போட்டு தான் பண்ணணுமா, இல்ல தோராயமா செஞ்சா போதுமா?
சிசினா கியூபிக் சென்டிமீட்டர். இது உறிஞ்சியோட திறனை குறிக்குது. ஆனா நீங்க ரொம்ப கவலைப்பட தேவையில்ல. இது ஒரு வழிகாட்டி தான். சிம்பிளான ரூல் என்னன்னா, எப்பவுமே தேவைப்படுறதை விட கொஞ்சம் அதிக திறன் கொண்ட உறிஞ்சிய பயன்படுத்துறது நல்லது.
ம்.
ஒரு முன்னூறு சிசி தேவைப்படுற இடத்துல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி பாக்கெட் போட்டா எந்த தப்பும் இல்ல. ஆனா கம்மியா போட்டா மொத்த ஆக்சிஜனும் நீக்கப்படாது, நம்ம நோக்கமே வீணாயிடும்.
சரி, இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. ஆனா எதை சேமிக்கலாம், எதை சேமிக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி வருது. எல்லா உணவுப் பொருட்களையும் இப்படி முப்பது வருஷத்துக்கு வச்சுக்க முடியுமா? உதாரணத்துக்கு நான் பிரவுன் ரைஸ் சாப்பிட்றேன், அதையும் வெள்ளை அரிசி மாதிரி சேமிக்கலாமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. குறைந்த ஈரப்பதம், குறைந்த கொழுப்பு இருக்கிற வெள்ளை அரிசி, உலர்ந்த பீன்ஸ், பாஸ்தா, சர்க்கரை, உப்பு இதையெல்லாம் இருபது முப்பது வருஷம் வரைக்கும் கூட சேமிக்கலாம். ஆனா நீங்க கேட்ட மாதிரி பிரவுன் ரைஸ், நட்ஸு, முழு தானிய மாவு, முழு கொழுப்புள்ள பால் பவுடர் மாதிரி அதிக எண்ணெய் அல்லது கொழுப்புச்சத்து உள்ள பொருட்களை அஷ்ட நாளைக்கு சேமிக்க முடியாது.
ஏன் முடியாது? ஆக்சிஜனை எடுத்த பிறகும் அது கெட்டு போயிடுமா?
ஆமா, ஆக்சிஜன் இல்லாவிட்டாலும் காலப்போக்கில் கொழுப்புகள் தானாகவே சிதைந்து கெட்டுப்போன சுவை, அதாவது ரான்சிடிட்டி வந்துடும். ஒரு கசப்பான பழைய எண்ணெய் வாசனை வரும். அதனால இந்த மாதிரி பொருட்களை ஒன்னுல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள பயன்படுத்திடுறது நல்லது.
இது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. ஒரு தடவை நான் ஒரு நட்ஸ் பாக்கெட் வாங்கினேன். நல்லா சீல் பண்ணி தான் இருந்தது. ஆனா பிரிச்சு சாப்பிட்டா ஒரு மாதிரி கசப்பா, ரொம்ப மோசமான சுவையா இருந்தது. நீங்க சொல்றது அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் இல்லையா?
ஆமா, நிச்சயமா அதுதான். அதுதான் கொழுப்பு கெட்டு போறது. ஆக்சிஜன் உறிஞ்சி அந்த ப்ராசஸ மெதுவாக்குமே தவிர முழுசா தடுக்காது. அதனால என்ன பொருளை சேமிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு நல்ல தரமான மயிலார் பையோட சரியான அளவு ஆக்சிஜன் உறிஞ்சியை சேர்க்கிறதன் மூலமா பல உணவுகளோட ஆயுள பல மடங்கு நீட்டிக்க முடியும்.
ஆமா.
பாஸ்தா, மாவு வகைகள், உலர்ந்த பழங்கள், காஃபி தூள்னு பல விஷயங்களை பாதுகாக்கலாம். வெள்ளி நகைகள் கருத்து போகாம இருக்க, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், போட்டோஸ் எல்லாம் ஈரப்பதத்தால நஷ்டம் ஆகாம இருக்க கூட இத பயன்படுத்தலாம்னு சொல்லுது. ஆனா ஒரு விஷயத்த சரி செஞ்சா அதனால வேற பிரச்சனை வராதா? ஆக்சிஜனை முழுசா நீக்கிறது எப்பவுமே நல்ல விஷயம்தானா? இதனால ஏதாவது அபாயம் இருக்கா ஏதாவது சொல்லுதா?
அருமையான கேள்வி. கண்டிப்பா அபாயங்கள் இருக்கு. இதுதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய இடம். இந்த ஆக்சிஜன் உறிஞ்சிகள் கிளாஸ்ட்ரீடியம் போட்யூலினம் மாதிரி காற்றில்லா சூழலில் வளரக்கூடிய பாக்டீரியாக்களை தடுக்காது.
அது என்ன பாக்டீரியா? பேர் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கே.
ஆமா, இந்த பாக்டீரியா போட்யூலிசம்ங்கிற ஒரு தீவிரமான உயிர்க்கே ஆபத்தான நோயை உண்டாக்கக்கூடிய ஒரு நச்சை உருவாக்கும். இந்த பாக்டீரியா வளர்றதுக்கு ஆக்சிஜன் இல்லாத ஈரப்பதமான சூழல் தேவை. இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஆக்சிஜன் உறிஞ்சிய பயன்படுத்தி என்ன செய்றோம்? ஆக்சிஜனை நீக்கி அதுக்கு தேவையான சரியான சூழலை நாமளே உருவாக்கி கொடுக்கறோம்.
அட கடவுளே!
அப்போ நாம நல்லது செய்யறோம்னு நினைச்சு ஒரு பெரிய ஆபத்தை விலைக்கு வாங்குறோமா?
இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். ஆக்சிஜனுங்கிறது ஒரு புரியன்ட் பார்ட்டி மாதிரி. அந்த சத்தத்துல நிறைய பாக்டீரியாக்களால உள்ள வர முடியாது. நம்ம ஆக்சிஜனை நீக்கும் போது அந்த பார்ட்டியை நிறுத்தி இடத்த அமைதியாக்குறோம். அந்த அமைதியான சூழல் தான் கிளாஸ்ட்ரீடியம் போட்யூலினம் மாதிரி ஒரு குறிப்பிட்ட ரொம்ப ஆபத்தான விருந்தாளி உள்ள வர்றதுக்கு வசதியா இருக்கு.
ஓஹோ.
அதனால தான் இந்த முறை முற்றிலும் உலர்ந்த பொருட்களுக்கு மட்டுமே பாதுகாப்பானது. ஈரப்பதம் பத்து சதவீதத்துக்கும் குறைவா இருக்கணும். ஈரமான காய்கறிகள், இறைச்சி இல்ல சரியா பதப்படுத்தப்படாத உணவுகளை இந்த முறையில சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
இது ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. பாதுகாப்பு விஷயத்துல வேற என்னவெல்லாம் கவனிக்கணும்? இந்த சின்ன பாக்கெட் கிழிஞ்சா என்ன ஆகும்?
அந்த பாக்கெட் கிழிஞ்சு இரும்புத்தூள் உணவுல கலந்தா அது பெரிய விஷாக்தம் இல்லனாலும் தொண்டை, மூக்கு, கண்ணுல எரிச்சலை உண்டாக்கும். அதனால கவனமா கையாளணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆக்சிஜன் உறிஞ்சு பாக்கெட்டுகளை கொண்ட பெரிய பைய நீங்க பிரிச்ச உடனேயே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஓ.
காத்துல இருக்கிற ஆக்சிஜனை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். அதனால உங்களுக்கு தேவையானதை மட்டும் டக்குன்னு எடுத்துட்டு மீதிய உடனடியாக காற்று புகாத ஒரு கண்ணாடி ஜாடியில போட்டு டைட்டா மூடணும். இல்லனா அதோட சக்தி வீணாகிடும்.
நான் செய்யக்கூடிய தப்பு இது. எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு மெதுவா ஒவ்வொரு பையா பேக் பண்ணுவேன். அப்போ வேகமா செயல்படணுங்கிறது முக்கியம். அப்புறம் லேபலிங். ஒரு வருஷம் கழிச்சு அந்த சில்வர் பைய பார்க்கும்போது உள்ள அரிசி இருக்கா பருப்பு இருக்கான்னு தெரியாம முழிக்கிற நிலைமை எனக்கு வந்துடும். அதனால பைக்குள்ள என்ன இருக்கு, எப்ப பேக் பண்ணணும்னு மார்க்கர்ல பெருசா எழுதி வைக்கிறது அவசியம்.
நிச்சயமா அது ரொம்ப முக்கியம். இல்லனா மொத்த உழைப்பும் வீண்.
இதிலிருந்து எனக்கு கிடைச்ச முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சாதாரணமா தூக்கி போடுற அந்த சாப்பிட வேண்டாம் பாக்கெட் ஒரு எளிமையான வேதியியலை பயன்படுத்தி உணவை கெட்டு போகாம பாதுகாக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
அறிவியலும் நடைமுறையும் இங்க பிரமாதமா ஒண்ணு சேருது. உணவை பாதுகாக்கணும்னா அதோட சூழலை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். மயிலார் பை ஒரு கவசம் மாதிரி ஒலி, ஈரப்பதம், ஆக்சிஜன்னு வெளி உலக தாக்குதல்களை தடுக்குது. ஆக்சிஜன் உறிஞ்சி பைக்குள்ள ஏற்கனவே இருக்கிற ஆக்சிஜனுங்கிற எதிரிய உள்ள இருந்தே அழிக்குது. இந்த ரெண்டு பாதுகாப்பும் சேரும்போது தான் நீண்ட கால பாதுகாப்பு சாத்தியமாகுது.
நாம இன்னைக்கு உணவை பாதுகாக்க ஆக்சிஜனை நீக்கிறத பத்தி பேசணும். ஆனா அதுவே காற்றில்லா சூழல்ல வளர்ற பாக்டீரியா மாதிரி வேறொரு ஆபத்துக்கு வழிவகுங்கிறதையும் பார்த்தோம். இது ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது. பாதுகாப்புங்கிறது எல்லா அச்சுறுத்தல்களையும் நீக்கிறது இல்ல, அது ஒரு சமநிலையை உருவாக்குற நுட்பமான செயல். ஒரு பிரச்சனையை தீர்க்க நாம கொண்டு வர்ற ஒரு தீர்வு நாம எதிர்பார்க்காத, கவனிக்காத வேற ஒரு புது பிரச்சனைக்கு வழிவகுக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம தீர்வா பார்க்கிற மற்ற விஷயங்களையும் இந்த மாதிரி மறைமுக சவால்கள் இருக்குமோ? யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.